ஆரம்பிக்கப் போகுது விஜயின் அரசியல் சுற்றுப்பயணம், தெறிக்கப் போகிறது tamil nadu. இனி திராவிட கட்சிகளுக்கு தூக்கம் இருக்காது, பக்கா திட்டம் தயார். நடிகர் விஜயின் அரசியல் கட்சி குறித்த எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ள நிலையில், அவர் தனது கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி எதிர்கால அரசியல் திட்டங்களை வகுத்துள்ளார். இந்த கூட்டத்தில் கட்சி மாநாடுகள் மற்றும் சுற்றுப்பயணங்கள் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. தொண்டர்களுக்கான சந்திப்பு மற்றும் திட்டமிடல். விஜய் தனது கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகி புஸ்ஸி ஆனந்த் ஆகியோருடன் சமீபத்தில் ஒரு முக்கிய ஆலோசனைக் கூட்டத்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கம் கட்சியின் செயல்பாடுகளை தீவிரப்படுத்துவது ஆகும். இதன் ஒரு பகுதியாக கட்சி மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களை நேரடியாக சந்திப்பது என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்கள் மத்தியில் கட்சியின் கொள்கைகளை எடுத்துச் சென்று ஆதரவை பெருக்க திட்டமிட்டுள்ளனர். விஜயின் அரசியல் சுற்றுப்பயணம் செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பயணம் கால்நடையாகவோ அல்லது வாகனத்தின் மூலமாகவோ இருக்கலாம் என்று விவாதிக்கப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக தமிழ்நாட்டின் மையப்பகுதியான திருச்சியிலிருந்து இந்த பயணத்தை தொடங்கலாம் என்று திட்டமிட்டுள்ளனர். இந்த பயணத்தின் நோக்கம் மக்களை நேரடியாக சந்தித்து ஆதரவை திரட்டுவதாகும். தொண்டர்களுக்கான வழிகாட்டுதல். விஜயின் அரசியல் பாதையில் எந்தவிதமான சர்ச்சைகளும் ஏற்படாமல் இருக்க தொண்டர்கள் ஒழுக்கத்துடன் செயல்பட வேண்டும் என்று அவர் கண்டிப்புடன் அறிவுறுத்தியுள்ளார். இது அரசியல் களத்தில் கட்சிக்கு நல்ல பெயரை பெற்றுத்தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தின் போது ஒரு பாதுகாவலர் விஜய்க்கு அருகில் வர முயற்சித்த ஒருவரை தள்ளிவிட்ட விவகாரம் சர்ச்சைக்குள்ளானது. இது தொடர்பாக போலீசார் புகார் பதிவு செய்யப்பட்டாலும், இதுபோன்ற நிகழ்வுகள் விஜயின் அரசியல் வளர்ச்சிக்கு உதவக்கூடும் என்றும் அரசியல் காரணங்களுக்காக அவர் கைது செய்யப்பட வாய்ப்பில்லை என்றும் கூறப்படுகிறது. விஜயின் இந்த திட்டங்கள் தமிழக அரசியல் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர்.